குட் மார்னிங் நான் டாக்டர் அர்ச்சுனா எம்பி ராமநாதன் அர்ச்சுனா கதைக்கிரன் என்னுடைய அதாவது மதம் வந்து புடிசம் என்று சொல்லி வெப்சைட்டில் இருக்கிறா பார்லிமெண்ட் வெப்சைட்டில் இருக்கிறதா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணி நல்ல விஷயம் சந்தோஷம் நாங்கள் சகல மதம் இந்து மதம் சொல்லுது சகல மதத்தையும் நாங்கள் மதிக்க வேணும் என்று ஆனால் நான் ஃபில் பண்ணி நான் தான் ஃபஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக ஒன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்தேன் நான் ஒன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யக்குள்ள நான் ஃபில் பண்ணினது வந்து நான் இந்து மதம் ஹிந்துவிசம் அண்டு நான் நினைக்கிறேன் ஏதோ நான் போடக்கில்லையே டெக்னிக்கல் இரராவோ அல்லது அமன் பண்ணிக்கலையோ டெக்னிக்கல் இரரா தான் அது மாறி வந்திருக்கோணும் மற்றபடி நாங்கள் வந் நான் வந்து பிளான் பண்ணி அப்படி புடிசத்துக்கு மாற போகிறதும் இல்லை ஆனால் எல் சகல புத்த கோயில்களுக்கும் நான் போவேன் சகல இந்து கோயில்களுக்கும் போவேன் சகல கிறிஸ்டியன் கோயில்களுக்கும் போவேன் அது தவிர சகல பள்ளிவாசல்களுக்கும் போவேன் நான் சகல மதத்துக்கும் சமமானவன் ஒரு இந்து எல்லா மதங்களையும் மதிக்க தெரிஞ்சவன் என்றுதான் இந்து மதத்த பெரிய ஒரு பாரம்பரிய சிறப்பு என்பதுதான் ஆனால் ஒன்று ரெண்டு பேர் வந்து அந்த இந்து மதங்களை பாவிச்சு கொண்டு அதன் மூலம் உழைக்கிறது முக்கியமாக அந்த கம்பவாரதி போண்டாக்கள் வந்து அதன் மூலம் வருமானங்களை ஈட்டுறது அதன் மூலம் வீடுகளை வேண்டி சேர்க்கறது கோயில்களை கட்டுறது அதுதான் எங்களுடைய மதம் இதுவரை காலமும் தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்குது அது சம்மந்தமான நடிக நடவடிக்கையும் இனி ஒரு அஞ்சு வருஷ காலங்களில் ஈடுபடும் இந்த மதங்களை கொச்சப்படுத்துறது மதங்களால் மக்களை பிரித்து வைக்கிற சம்மந்தமான நடவடிக்கையும் எடுத்து வைக்கப்படும் நான் பார்லிமெண்ட்டுக்கு கால் பண்ணி சொன்னேன்னா உங்களுக்கு சிங்களம் விளங்காட்டி யாராவது தெரிஞ்சாக்கள்கிட்ட கேட்டு இந்த ரெக்கார்டிங்கை பாருங்க நாங்கள் கிளியராக கால் பண்ணி சொல்லியிருக்கேன் என்னுடைய மதம் வந்து இந்து மதம் நான் மா நான் ஃபில் அல்லது ஃபில் வரலாம் இல்லாமல் இருக்கலாம் அல்லது அவை போடைக்கு அமெண்ட் அமென் ஏதோ மாறுபட்டுருக்கான்னு சொன்னான் மற்றபடி மதங்களை மாறுறதுக்கு தயாராக நான் அப்படி போய் மதம் மாறது தேவையும் இல்லை அதே நேரம் நான் மதங்கள் மதங்கள்னு சொல்லி மக்களை ஆளும் இல்லை நான் எல்லா மதங்களுக்கும் சமமானவன் நான் ஒரு நாளுமே ஒரு கோயிலுக்கு எல்லையுமே வேட்டி கட்டாமல் இல்லை நான் இது முஸ்லீம் மத மதத்தலங்களுக்குள்ள போயிக்கல அவரோட தொப்பியில் அணிந்து கொண்டு போவேன் அதில் எந்த டவுட்டும் யாருக்கும் இருக்கக்கூடாது புத்த கோயிலுக்குள்ள போய்க்கல கை கையில் நூலோடு அவரோட வெள்ள போட்டு கொண்டு போவேன் இதே கிறிஸ்டியன் கோயிலுக்குள்ள போயிக்கல நான் போய் அங்கே ஜெபம் செய்வேன் அது உங்களுக்கு விளங்கினா சரி เออ ஒவ்வொருத்தரும் எல்லாவற்றையும் உபரிமாய் பார்த்தானே இந்த உலகத்துல எல்லர்க்கும் பேச இல்லாத பட்டு வார விஷயங்களுக்கு மட்டும் பாய்சர் இந்த நீங்க கேட்டு உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி

න්න ്ട കొచ్ച . ന හබ ത .് සക . ന ප ක න න ම ක මගේ ക මట പරවා. පසே මට අතනනි வா ල ීම జస్ ේර මන එතක න ල බල බල ఒක්ක ද ఒක ෙනස් කරගත් ஓ ඉස ஃபైనலை మ ට කරගේ තంద නගතා ඒ ஓ ඒ ඒක හදදපු ඒ වෙනස් ක ති ස තමයි न ल वाන්න ම खता कर या देखने पापी पा में या बुड़ी स ना ला पी हन वाद बोड़ी ट මती नाට मैं अ ोोोो भ න්නने ने पल ති ल. <स्यान>